இந்திய கழுகுகள் சன் தொலைக்காட்சியை உன்னிப்பாக பார்த்துக்க. திமுகவினுடைய பலவீனம், திமுகவினுடைய சரிவு சன் தொலைக்காட்சியிலிருந்து ஆரம்பித்திருக்கிறதுன்னு அண்ணா என்ன சொல்றாரு? உன்னை நான் தான் அமைச்சராக்கினேன் சன் தொலைக்காட்சி, நான் அமைச்சராக இருக்கிறதுனால தான் நீ இவ்வளவு அரசு சலுகைகளை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீ இவ்வளவு டெவலப் பண்ண. இதுதான் சண்டை.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
முப்பது பர்சன்டா ஐ மூணு பதினஞ்சு, இப்போ ஐம்பதாயிரம் கோடி இருக்குது, எனக்கு ஒரு பதினையாயிரம் கோடி கொடுன்னு கேட்குறாரு. ஸ்டாலின் இதுக்குள்ளே தலை தலையிட மறுத்து விட்டார். அண்ணன் தம்பி சண்டை, அண்ணன் தம்பி எப்படி அடிச்சு, நான் யாருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், யாருக்கும். ஆனால் முறைப்படி தயாநிதி மாறனை சப்போர்ட் பண்ணணும். ஆனால் dayanidhi maran கடைசி வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி ஒரு விஷயம் தரமாட்டேன். ஏன்னா
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Thamizha Thamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சன் நெட்வொர்க்கினுடைய மாறன் குடும்பம், கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் இடையிலான ஒரு சொத்து ரீதியான ஒரு விஷயத்தில் இன்னைக்கு அந்த சண்டை வெளியே வந்திருக்குது. ஏற்கனவே ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க, இப்போ ரெண்டாவது நோட்டீஸ்ன்னு வேற சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட kalanithi maran சட்டவிரோதமாக மணி லாண்டரிங் மூலியமாக இவர் ஷேர்களை வந்து அபகரிச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. இந்த இந்த விஷயத்துடைய பின்னணி என்ன சார்?
இப்போ இரண்டு பேருமே இன்றைக்கு இந்த சன் நெட்வொர்க் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் இயங்குகிறது. நீங்கள் தொண்ணூறுக்கு முன்பு kalanithi maran, கங்கா, அவருடைய மனைவி பேர் காவிரி அல்ல, கங்காவோடு ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்து இரண்டு பேரும் காதலித்து திருமணம் செய்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார்கள். dayanidhi maran நீங்கள் சேத்துப்பட்டு சிக்னலில் இருக்கிற அருணா இன் ஹோட்டலில் ஸ்னோ பவுலிங் கேபரே நடத்தி கொண்டிருந்தவர். இதுதான் இவர்களுடைய பின்னணி. ஆனால் முரசொலி மாறனுடைய பிள்ளைகள், முரசொலி பாற மத்திய அமைச்சர், தாத்தா முதலமைச்சர், எந்த வேலைக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் இன்னைக்கு தமிழரசு எந்த வேலைக்கும் போனதில்லை, அழகிரி எந்த வேலைக்கும் போனதில்லை, ஸ்டாலின் எந்த வேலைக்கும் போனதில்லை. இதுதான் படித்து ப படிக்கிற பொழுதே இவர்கள் பாஸ் ஆவதே கருணாநிதி செல்வாக்கை பயன்படுத்தி தான் பாஸ் ஆக வேண்டியிருக்கு. ஆனால் தூர்தர்ஷன் தொலைக்காட்சி தான் இயங்கிட்டு இருந்தது. கருணாநிதிக்கு உறவினரான ஒருவர் தூர்தர்ஷனில் ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தார். அவர் தான் ஆலோசனை சொல்கிறார், நீங்கள் அந்த தொலைக்காட்சி துறையில் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. அந்த நேரத்தில் வீடியோ பூமாலை, நீங்கள் அப்போ டெக்கு கேசிட் தொண்ணூறுகளில் நான் சொல்கிறது இருபத்தஞ்சி ப்ளஸ் முப்பத்தஞ்சு வருஷம். இப்போ இந்த வீடியோ பூமாலை தான் இவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பம். ஆரம்பிக்கப்பட்ட அந்த வீடியோ பூமாலை அதே என்ன ஆகுதுன்னா சேட்டலைட் டிவியாக மாறுது. சேட்டலைட் டிவியாக மாறுகிற பொழுது ரஷ்யாவில் ஒரு பயிற்சிக்கு போகிறார். யார்? kalanithi maran. பயிற்சிக்கு முடித்து விட்டு வந்து தொலைக்காட்சியை தொடங்குறார். தொலைக்காட்சி தொடங்குவதற்கு பல கோடி ரூபா பணம் வேணும். திமுகவினுடைய அறக்கட்டளையினுடைய பணம் அதை செக்யூரிட்டியாக காண்பித்து சில கோடிகளை இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் இதுக்கு கொடுக்கிறார், பல கோடிகளை. அந்த நன்றி கடனுக்கு அவர் சிறைப்படுத்தப்பட்டார் திமுக ஆட்சி. அவர் மேயராவதற்கு மேயராக வேண்டும் என்று மூப்பனார் விரும்பினார், பிரதமராக வேண்டும் என்று மூப்பனார் விரும்பினார். மூப்பனாருக்கும் கால் வாரப்பட்டது. இந்த லோன் கொடுத்த குற்றத்திற்காக இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் மேயராகி விடக்கூடாது, ஸ்டாலின் மேயராக வேண்டியிருக்கிறது என்ற காரணத்தினால இந்தியன் பேங்க் புதுசாக வந்த சேர்மனால் வழக்கு தொடுக்கப்பட்டு பல கோடி ரூபாய் நிதி மோசடி நடந்ததாக சிறையில் அடைக்கப்பட்டு அவருடைய மேயர் கனவு முடிந்து போனது. இதுதான் சன் தொலைக்காட்சி ஆரம்பிக்கிற பொழுது துரோகத்தில் ஆரம்பிக்குது. இது இதற்கு பிறகு தூர்தர்ஷனுக்கு போகிற விளம்பரங்கள் அனைத்தும் எங்கே திருப்பப்படுகிறது? சன் தொலைக்காட்சிக்கு திருப்பப்படுகிறது. சன் தொலைக்காட்சி ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்ட அதே காலகட்டத்தில் தான் ராஜ் தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டது, கோல்டன் ஈகிள் தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டது, பல தொலைக்காட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அரசு விளம்பரங்கள், தனியார் விளம்பரங்கள் அத்தனையும் யாருக்கு திருப்பி விடப்பட்டது? சன் தொலைக்காட்சிக்கு திருப்பி விடப்பட்டது. இது இதன் பிறகு அப்பா மத்திய அமைச்சராகிறார். மத்திய அமைச்சராக ஆன ஆன பிறகு நீங்கள் பல சேட்டலைட்டு சேனல்கள் உருவாக்கப்படுகிறது. அப்பொழுது தடை செய்யப்பட்ட பல டிரான்ஸ்மீட்டர்கள் இறக்குமதி செய்யப்படுகிறது. ஏன்னா அப்பா அமைச்சர் இறக்குமதி விதியை தளர்த்துறாங்க. கப்பல் ஹார்பரில் இறங்குது, இறங்கி முடித்து சரக்கு டிரான்ஸ்ஃபார்மீட்டர்கள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள் எல்லாம் வந்து சேருது. தடை மீண்டும் நீடிக்கப்படுகிறது. அமைச்சராக இருந்தால் அவர்களுக்கு தேவையான பொருளை இறக்கிற வரை ஒரு பத்து நாள் தடை நீ நீக்கிறது. வேறு யாரும் வேலைக்கு தனக்கு போட்டியாக வந்து விடக்கூடாது என்பதற்காக தடையை நீட்டிக்க வேண்டியது. இப்படியான எல்லா தகுடு தத்தங்களையும் முட்டாள் தமிழர்கள், மூடர் தமிழர்கள், எந்த அறிவும் இல்லை. ஆ ஒரு ஓல்டு மங்கு குவாட்ரு, காக்கா பிரியாணி ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்டலாம். சன் தொலைக்காட்சி உதயசூரியன் தொலைக்காட்சின்னு அதுக்கு பேர் தமிழ் இல்லையா? உதயசூரியன்கிறது திமுகவுக்கு சொந்தமானது, திமுக குடும்பத்துக்கு சொந்தமானதா? எங்க அண்ணா அறி அறிவாலயத்தில் முதல் தளம் சன் தொலைக்காட்சிக்கு கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட பிறகு நீங்கள் திமுகவுக்கு ஆதரவான களம் உருவாக்கப்பட்டது. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு திமுக வருவதற்கு திமுகவுடைய சன் தொலைக்காட்சி தான் காரணம்.
ம் கொலை பண்ணுறாங்க.
இல்லை, அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, வீரப்பன் வீரப்பனை போய் காட்டில் போய் நக்கீரன் கோபால் பலமுறை போய் பேட்டி எடுத்துகிட்டு வர்றார். அதுதான் சன் தொலைக்காட்சிக்கு உலகளாவிய கொண்டு போய் சேர்த்த விஷயம். நீங்கள் லண்டன் பிபிசி வந்து மூணு கோடி ரூபா கூட அப்படியே ரைட்ஸை கொடுன்னு கேட்குறான். எவ்வளவு?
மூணு கோடி அப்போவே.
மூன்று கோடி அன்னைக்கு அப்போவே இவர் நம்ம தமிழனுக்கு கொடுக்கணும், கருணாநிதி குடும்பத்துக்கு கொடுக்கணும், தமிழ் வளரணும், தமிழ்நாடு வளரணும், கூட தமிழ் தமிழையும் வாழ வைப்பார்கள், நக்கீரனையும் வாழ வைப்பார்கள்னு கொண்டு போய் யாரு கொடுக்குறாரு? சன் டிவிக்கு கொடுக்குறாரு. சன் டிவிக்கும் இவருக்கும் என்ன ஒப்பந்தம்னா, விளம்பரம் வாங்கிக்கொள் எங்களை பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியில் எவ்வளோ எதில் அது வந்து அரை மணி நேரம் தான் அந்த வீடியோ ஓடும். ஆனால் முக்கால் மணி நேரம் எது ஓடும்? விளம்பரம் ஓடும். அந்த விளம்பரம் கோபால் வாங்கினார்னா அதுதான் சஸ்பென்ஸ். கோபால் விளம்பரம் கேட்டு போனால் சன் டிவிக்கு முதலே கொடுத்தாச்சுங்கிறான். நீங்கள் சன் தொலைக்காட்சியில் வீரப்பனுடைய நேர்காணல் ஒப்பந்தம் போடுவதற்கு முன்னாலே சன் தொலைக்காட்சி விளம்பரம் வேண்டாம். பிபிசி மூணு கோடி கேட்குறான், இவர் ஒன்னேகால் லட்சம் கொடுக்குறாங்கிறாங்க. எவ்வளவு? மூணு கோடி எங்க, ஒன்னேகால் லட்சம் எங்க? எங்க நக்கீரன் அலுவலகத்திலே kalanithi maran வந்து பேசுறாரு. பேசி யாருக்கு கொடுத்துடாதீங்க, பிபிசிக்கு வித்துறாத, தமிழ நீயும் தமிழ நானும் தமிழ வீரப்பனும் தமிழ பேசி, சரி நீ விளம்பரம் வாங்கிக்க, அஞ்சு கோடி ரூபாய்க்கு விளம்பரம் வாங்கிக்க, எனக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் கொடு, ஐநாங்கிற எனக்கு ரெண்டு கோடி உனக்கு மூணு கோடி. கோபால் கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு போறாரு, அல்வா தான் கிடைக்குது. என்ன அவன் அஞ்சு கோடிக்கு யாருக்கு விளம்பரம் கொடுத்துட்டான்? சன் தொலைக்காட்சிக்கு அனுபவம் விளம்பரம் கொடுத்துட்டான். இவருக்கு விளம்பரமே ஒரு பைசாக்கு விளம்பரம் கிடைக்கல. மூன்று கோடிக்கு விலை பேசப்பட்ட அந்த வீர வீரப்பனோடு நக்கீரன் எல்லாம் போய் வீரப்பனோடு சன் தொலைக்காட்சி ஆகிப்போச்சு. இப்படி இதனுடைய ஆரம்ப கட்டமே துரோக வரலாறோடு வளர்கிறது. அமைச்சராகிறாங்க. அமைச்சரான பிறகு ஐநூறு தொலை தொலைபேசி இணைப்புகள் சன் தொலைக்காட்சி அலுவலகத்தில் இணைக்கப்படுகிறது. அரசுக்கு தெரியாமல் சட்டவிரோதமாக இணைக்கப்படுகிறது. ஒரு ஒரு அதிகாரி, பிஎஸ்என்எல் அதிகாரி கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சுப்புலட்சுமி ஜெகதீசன் சொந்தக்கார ஒரு கொங்கு வேளாளர் அதிகாரி ரகசியமாக இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டு அரசுக்கு தெரியா அரசுக்கு தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் ஐநூறு தொலைபேசி இணைப்பகங்கள், ஒரு எக்ஸ்சேஞ்ச், மினி எக்ஸ்சேஞ்சை சன் தொலைக்காட்சி அலுவலகத்தில் இயங்குது சட்டவிரோதமாக.
ம் இந்த ம்
மக்களுடைய வரிப்பணம் ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பு. எவ்வளவு? ஆயிரம் கோடி இழப்பு. அந்த வழக்கு நிலுவையிலிருந்து அது காணாமல் போச்சு. அதே போல் அமைச்சராயிடுறார் யார்? dayanidhi maran. dayanidhi maran kalanithi maran ரெண்டு பேரும் ஒரு தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர்கள். இந்த தொலைக்காட்சிக்கு தொலைத்தொடர்பு துறைக்கு அமைச்சராகிறாங்க. கந்துவட்டி சேட்டு இப்போ தமிழ்நாடு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆன மாதிரி. ஆ மார்வாடி இருக்காங்க நம்ம எங்கே சவுகார்பேட்டையில் வட்டி கொடுத்துட்ருப்பாங்க, மீட்டர் வட்டி, கந்து வட்டி. ஆ அன்பு செழியனை ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆக்கின மாதிரி. அப்போது என்ன நடக்குதுன்னா, யாரோ தொலைக்காட்சியை ஆரம்பிச்சிருக்கணும். தொலைக்காட்சியை அதனுடைய நடைமுறைகள் எல்லாம் கடினமாக்கப்படுகிறது. நூறு கோடி ரூபாய் சொத்தை காமிக்கிறான். ஆ எப்படி ஆக பல பல பேர் காணாமல் போயிட்டான். அதோட பல தொலைக்காட்சி காணாமல் போச்சு. ஆறு மாநகராட்சிகளில் கேபிள் டிவி கனெக்ஷனை அரசு செலவுலேயே தோண்டி போட்டு கொடுக்குறான். நீங்கள் வழக்கு போடுறேன்னு மிரட்டுறீங்க, உங்கள் உங்களால் வழக்கு தானே போட முடியும். ஆ போடுங்க, வழக்கை போடுங்க. ஆ எப்படி
இல்லை, இந்த பிரச்சனை எப்படி இங்கே தொடங்குது? தய dayanidhi maran kalanithi மாறனுக்குமான அந்த பிரச்சனை எப்படி?
ஏங்க இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாறுதுங்க இன்றைக்கி? அஞ்சு அஞ்சு பில்லியன் டாலர் ஐம்பதாயிரம் கோடி வந்துருச்சு.
ஹைதராபாத் கிரிக்கெட் அணி, யூகே பிரிட் பிரிட்டனில் ஒரு கிரிக்கெட்டு அணி, சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு ஒரு இப்படி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஸ்பைஸ் ஜெட்டு கல் ஜெட்டாக மாறுது. இருபதுக்கு மேற்பட்ட விமானங்கள். இப்போ அமித்ஷா கூட்டு மிரட்டி மொத்தமாக எழுதி வாங்கிட்டு போயிட்டான். இரவோடு இரவாக கல் ஏர்லைன்ஸு பல் ஏர்லைன்ஸாக போச்சு. அப்போது ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே இந்த விரு இந்த வருமானங்கள் கொட்டுகிற பொழுது அண்ணன் தம்பி சண்டை பெருசாக போகுது. அண்ணா என்ன சொல்றாரு? உன்னை நான் தான் அமைச்சராக்கினேன் சன் தொலைக்காட்சி, நான் அமைச்சராக இருக்கிறதுனால தான் நீ இவ்வளவு அரசு சலுகைகளை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீ இவ்வளவு டெவலப் பண்ண. இதுதான் சண்டை. சாதாரண அஞ்சு கோடி பத்து கோடி இருந்தால் சண்டை வராது. நீங்கள் அவருடைய மகள் ரெண்டு மூணு பேர் மொத்தம் இதில் முரசொலி மாறன், முரசொலி மாறனுடைய மனைவி மல்லிகா மாறன், kalanithi maran, dayanidhi maran, அன்புக்கரசி மாறன், மல்லிகா மாறன், இப்படி இவங்கெல்லாம் பங்குதாரர்கள். என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அன்புக்கரசி மாறன் ஒரு முஸ்லீம் இளைஞன், ஒரு மருத்துவர், அந்த மாதிரி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்து செட்டில் பண்ணுறாங்க. கருணாநிதி இருக்கிற பொழுது என்ன நடந்தாருன்னா, அந்த பெண்ணுக்கு ராமச்சந்திரா மெடிக்கல் மெடிக்கல் காலேஜை, ஏரியில் கட்டப்பட்டிருக்கிற மெடிக்கல் காலேஜை எட்நூறு கோடி ரூபாய் விலை கொடுத்து வாங்கி அன்புக்கரசி சீர் கொடுப்பதற்காக பேசுகிறாங்க. அப்புறம் தான் வெங்கிட்டு போய் ஏடிஎம்கேல போய் சேர்ந்தார். எவன் சொத்தை வேணால் மிரட்டி வாங்கிறது, சசிகலாவை போல. இன்றைக்கி என்ன ஜி ஸ்கொயரு, இனிமேல் ஏழை வாழ இடமே வாங்க முடியாது. அத்தனை இடங்களும் ஜி ஸ்கொயர் கட்டுப்பாடு இருக்குது. அஞ்சு லட்சம் கோடி சொத்து மதிப்பு. இதெல்லாம் மக்கள் பாதி சகிச்சுதான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அவனுக்கு சாயங்காலம் சாராய கடையில் ஒரு ஓல்டு மங்கு குவாட்ரு, ஒரு காக்கா பிரியாணி, எலெக்ஷன் வரும்போது ஐநூறுரூவா. அப்போது இது உண்மையான சர்வாதிகாரமாக தான் எனக்கு தெரியுது. இது ஒன்றும் ஜனநாயகமாகவே தெரியல. சன் தொலைக்காட்சி நிறுவனம் முழுக்க விதி மீறல்களை மட்டுமே செய்கிற ஒரு பெரிய பராசுர நிறுவனமாக மாறிப்போச்சு.
இல்லை, kalanithi maran என்ன சட்டவிரோதமாக மணி லாண்டரிங்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் என்னங்க அது?
ஆ அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் இப்போ இவங்க இவங்க கட்டுப்பாட்டில் இருக்க இந்த நிறுவனம் என்ன பண்ணுறாருன்னா, பப்ளிக் ஷேராக ஆக்கிடுறாரு. பொதுமக்கள்கிட்ட வந்து பணம் வாங்குறாரு. அப்படி பணம் வாங்கினீங்கன்னா என்ன வரும்? செபி உள்ளே வந்துடுவோம். மக்களுடைய பங்கு வர்த்தகத்தை அதில் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு தான் செபி அமைப்பு. இப்போ இவர் என்ன நடக்கு என்ன நடக்குதுன்னா, பப்ளிக் ஷேரை விற்று ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் ஷேரை தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வந்துடுறாரு. அப்படி நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஷேரை நூறுரூவா போட்டு பத்து ரூபா போட்டு எடுத்துக்கிறார். இதைத்தான் இப்போ dayanidhi maran குற்றம் சாட்டுறாரு. எனக்கு வர வேண்டிய நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்பு என்னுடைய சொத்து மதிப்பு, எனக்கு என்னுடைய ஷேர் எவ்வளவு, அதுக்கு எனக்கு ஷேரை கொடுன்னு கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சொத்து மதிப்பின்படி இந்த பணத்தை வச்சு தானே நீ பப்ளிக் ஷேர் விற்றா இவ்வளோ லாபம் ஈட்ட முடிஞ்சுது. எனக்கு அந்த ரெண்டாயிரத்தி மூணுல முன்பு உள்ள இந்த சன் தொலைக்காட்சியுடைய சொத்து மதிப்பில் நானும் ஒரு பார்ட்னர், நானும் ஒரு பங்குதாரர். முப்பது பர்சன்டா ஐ மூணு பதினஞ்சு, இப்போ ஐம்பதாயிரம் கோடி இருக்குது, எனக்கு ஒரு பதினையாயிரம் கோடி கொடுன்னு கேட்குறாரு. இப்போ இந்த நிறுவனம் ஆசியாவிலேயே பெரிய நிறுவனமாக, ஆசியாவில் பெரிய கோடீஸ்வரர் குடும்பமாக மாறிப்போச்சு.
இல்லை, அது தயலாமாக்கெலாம் சில பேமெண்ட்லாம் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க, அது எதுவுமே நடக்கலையா?
இல்லைங்க, இப்போ இப்போ இந்த கலாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் அன்புக்கரசி யார் அந்த சகோதரிக்கு ஐநூறு கோடி கொடுத்து இதுக்கு நீ எது கிளைம் பண்ணிடாத, இந்த அஞ்சு பில்லியன் டாலரில் கிளைம் பண்ணிடாத. ஏன்னா ஐரோப்பா நாடுகள் முழுக்க இது தன்னுடைய கிளை வச்சிருக்கு. ஐநூறு கோடி கொடுத்து அந்த அம்மா செட்டில் பண்ணிட்டேன். இப்போ தயாநிதி மாறனுக்கும் ஐநூறு கோடி தர விட்டுட்டு போ, இது இதுதான் பிரச்சனை. இல்லை அவர் என்ன சொல்றார், இல்லை சன் தொலைக்காட்சி குடும்பத்தில் எத்தனை கோடி முதலீடு இருக்கோ அதில் எனக்கு ஒரு முப்பது பர்சன்ட் வரணுங்கிறார். ஆனால் அவர் kalanithi maran கடைசி வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகள் தொடுத்தாலும் சரி, ஒரு விஷயம் தரமாட்டார். ஏன்னா இது இன்றைய நேற்று நடந்த சண்டை இல்லை, எத்தனை நாள் எத்தனை வருஷம் நடந்துட்டு இருக்குது, பத்து வருஷம் நடந்துட்டு. நீங்கள் கருணாநிதி என்ன பண்ணுறாருன்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு சன் தொலைக்காட்சி தான் மிகப்பெரிய உந்து சக்தி.
ம்.
மீடியா பவர் வந்த பிறகு கருணாநிதிட்டே சேலஞ்ச் பண்ணுறார், அதிகாரம் தனக்கு வேணும்னு. கருணாநிதிட்டே சேலஞ்ச் பண்ண பிறகு தான் கருணாநிதி சன் டிவி ஆஃபீஸை காலி பண்ணிட்டு போன்னு விரட்டுறாரு. தாத்தாவுக்கும் பேரனுக்குமே சண்டை வருது. அதிகார அதிகார மையம் என்பது நானும் ஒரு அதிகார மையம், நானும் ஒரு அதிகார மையம். தஞ்சை திரு திருக்கோவளையிலிருந்து வந்த கூட்டம் எந்த உழைப்பும் இல்லை, எந்த தியாகமும் இல்லை. திமுகவை திராவிட இயக்கத்தை உருவாக்குவதற்கு எத்தனையோ பேர் செத்து சுண்ணாம்பா போயிட்டான். அண்ணாவுடைய பையன் பரிமளம் கடன் தொலையில் கிணத்துல குதிச்சு செத்தார். ஆ
இப்போ dayanidhi maran வந்து இப்போ அவர் வந்து மேலே இதுக்கு சட்ட நடவடிக்கைன்னு போனார்னா சட்டத்தின் பார்வையில் இது யார் பக்கம் நிற்கையா?
இல்லை, அது நீங்கள் சட்டத்தை சிவில் கேஸில் நீங்கள் குறைந்தது ஒரு பத்து வருஷமாவது இந்திய நீதிமன்றங்களில் நடக்கும்.
ம்.
ஆ அது நடைமுறை. அப்போ அது அதுவரை தொடர்ந்து போராட முடியுமாங்கிறது சந்தேகம். நீங்கள் சிவில் கேஸில் கீழமை நீதிமன்றங்கள்லேருந்து முன்சிப் கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் ஜட்ஜ்மெண்ட் வாங்குறதுக்குள்ள ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடும். நம்ம நாட்டுடைய சட்டம் நடைமுறை அப்படி இருக்குது.
ம்.
பிரிட்டிஷில் ஆறே மாதத்தில் ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் வாங்கிடலாம்.
ம்.
நம்ம ஊரில் municipal court, district court, high court, supreme court, அப்புறம் டெலிபோனல், அப்புறம் அப்பீல், இப்படி இழுத்துட்டே போகும். இந்த தைரியம்தான்.
ம்.
இப்போ குமுதம் செட்டியார் வழக்கு போட்டு வச்சுருக்காரு.
வரதராஜன் வரதராஜனுக்கு குமுதத்தில் எந்த உரிமையும் கிடையாது. வேலைக்கு வந்த நபர், அவங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் வேலை நண்பர்கள். அவரை மேனேஜ்மெண்ட்டுக்காக தான் வரதராஜனுக்கு கொடுத்துட்டு அமெரிக்காவில் டாக்டராக இருக்கார். யார் நீங்கள்? ஜவஹர் பழனியப்பன். ஜவஹர் பழனியப்பன் ஓனரு, உரிமையாளர். வரதராஜா மேலாளர். மேலாளர் உரிமையாளர் ஆயிட்டாரு. உரிமையாளர் ஆளையாக காணோம். எத்தனை வருஷம் ஆச்சு? ஆ அருண் ஜேட்லி கூட்டு மிரட்டி செட்டியாரை அமெரிக்காவுக்கு போச்சு விட்டார்.
ம்
ஆ ஒன்றுமே இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்போ இந்த விஷயத்தில் சார், இப்போ dayanidhi maran kalanithi maran இந்த பிரச்சனை வருது. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு ஒரு அரசியல் செல்வாக்கு, ஊடக செல்வாக்கு இப்படியெல்லாம் இருக்கும்போது திமுக இடத்துல அரசியல் தலைமை இடத்துல ஸ்டாலின் முதல்வர்கிட்டயோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பார் dayanidhi maran.
இல்லை இல்லை, அதாவது ஸ்டாலின் இதுக்குள்ளே தலை தலையிட மறுத்து விட்டார்.
எதனால சார்?
ஏன்னா அண்ணன் தம்பி சண்டை, அண்ணன் தம்பி எப்படி அடிச்சு, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், யாருக்கும். ஆனால் முறைப்படி dayanidhi maran சப்போர்ட் பண்ணணும். ஆனால் சப்போர்ட் பண்ணால் சன் டிவி தனக்கு எதிராக போயிடுவான்னு அவருக்கு பய பயப்படுறாரு. யார்? ஸ்டாலின். இப்போ அவருக்கு தலைக்கு மேலே பிரச்சனை. டவுசர் பாய்ஸ் இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட உதயநிதியை மீட்டே எடுக்க முடியல, மீட்டே எடுக்க முடியல. இந்த பக்கம் பிஜேபி, அமித்ஷா எப்படியாவது திமுகவை முழுங்கி விட வேண்டும்னா அமித்ஷா ஒரு கும்பலோடு இருக்கார். இந்த பக்கம் எடப்பாடி ஆட்சிக்கு வரணும், ஸ்டாலின் இறக்கிட்டு எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலிக்கு வந்தாகணும்னு அவர் கடைசி கட்ட போராடுறதுட்டு இருக்கார்.
இல்லை இல்லை அதாங்க, இப்போது சன் நெட்வொர்க்குங்கிறது பங்குச்சந்தையில், இந்திய பங்குச்சந்தையில் ஒரு முக்கியமான ஒன்று. இப்போது இன்னைக்கு இன்னைக்கு மட்டுமே பதினாலு சதவீத அளவில் இறங்கியிருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இப்போ ஒரு ஒரு வாரமாக கடுமையாக இறங்கிருச்சு. ஆமாம் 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 ஆமாம்,
அப்படி இருக்கும்போது இப்போ இந்திய இப்போ இந்தியாவினுடைய மத்திய அரசினுடைய நிதி அமைச்சரோ இப்போ இவங்களும் இந்த விஷயத்தை தலையிட வாய்ப்புகள் இருக்கா?
யாரும் வாய்ப்பு வாய்ப்பே இல்லை. இது எப்படியாவது காலி ஆகணும்னு நினைக்கிறான்.
ஓ
ஆ ஏன் திராவிட இயக்கம் முற்றுப்பெற வேண்டும்னு டெல்லி நினைக்கிறான். திராவிட இயக்கம் திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்துவதே திராவிட இயக்க ஊடகங்கள் தான். அதனால் இந்த ஊடகம் எப்படி இன்னும் சண்டை பெருசாகுமா? ஆ எப்படியாவது சன் தொலைக்காட்சி பிரச்சனைகளை சந்திக்குமா? இதுதான் அமெரிக்க கழுகு எப்படி சர்வதேசத்தை கண்காணித்து, அதே போல் இந்திய கழுகுகள் சன் தொலைக்காட்சியை உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கான். எங்கே வந்தாலும் சிக்கலாயிரும். kalanithi maran பெரிய கெட்டிக்காரன், எங்கே க மற்றவர்களை கவனிப்பதில், சப்ளை சர்வீஸில். இந்த சப்ளை சர்வீஸ்லாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல நடக்கவே நடக்காது. திமுகவை இந்த திராவிட இயக்கத்தை இறுதிப்படுத்தணும்னு நினைக்கிறான். இது அதிமுக திராவிட இயக்கமே இல்லை, அது ஜெயலலிதாவுடைய டிவோட்டீஸ், எடப்பாடியினுடைய டிவோட்டீஸ். ஆனால் திராவிட இயக்க மிச்ச மிச்ச சொச்சத்தை ஒரு முழுமைப்படுத்தி விட வேணும்னு பிஜேபி நினைக்கிறான். அதுக்கு தானாக சன் தொலைக்காட்சி ஒரு முடிவுக்கு வருது.
ம்
பங்குச்சந்தை வீழப்போகுது, இதில் இன்னும் இப்போ தயாநிதி மாறனுக்கு பிஜேபி ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக உதவுவான். திமுகவினுடைய பலவீனம், திமுகவினுடைய சரிவு சன் தொலைக்காட்சியிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறதுன்னு அவன் நினைக்கிறான். அப்போ எப்படி பஞ்சாயத்து முடிச்சு வைப்பான்? வாய்ப்பே இல்லை. கலாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் அத்தனையும் விலைக்கு வாங்க முடியும், அத்தனைக்கும் அல்வா கொடுக்க முடியும்.
இப்போ இந்த சிக்கலாம பாஜகவோடு அவர் சமரசமாவதுக்கு அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
பாஜக யாருடையும் சமரசமே ஆக மாட்டான்.
ம்
பாஜக அரவணைப்பது எதற்காக? அழிப்பதற்காகத்தான். ஆ மோடி சசிகலா தலையில் கை வச்சார்ல, முடிஞ்சு போச்சு, கதையே முடிஞ்சு போச்சு.
ம் ம்
பாஜகவை பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு கட்டளை மையம் இருக்கிற இடம் நாக்பூர். அவர்களை எதை கட்டளையில் இருக்கிறான்னா திராவிட இயக்கத்தை முழுமைப்படுங்க. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் நமக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருக்குது, இந்தியாவில் எங்கேயுமே இல்லை.
சரிங்க, உங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.